அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த புத்தாண்டில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வரக்கூடிய அடுத்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் அனைவரிடமும் பணிவுடன் நடந்து கொள்வாங்க. எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. எந்த ஒரு செயலிலும் வெற்றி காண்பாங்க. அனைவரிடமும் அன்பும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். அனைவரிடத்திலும் அக்கறை காட்டக்கூடியவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாக சந்தேகப்படுவராக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பாங்க. எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அன்பும் பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்கள் உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்கள். பல நற்குணங்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர்கள். கதை, கவிதை, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சிறிய விஷயங்களை கூட பெரிதாக நினைக்கக்கூடியவர்கள். அதிக அளவு கோபம் உடையவர்களாகவும் இவர்கள் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. முடிவுகள் கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கலாம். அதே சமயம் மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி வயிறு மற்றும் வாய் சம்பந்தமான சில பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்குது. அதற்கு பிறகு சனி பெயர்ச்சி நல்ல ஒரு பலன்களை தர தொடங்கும். குரு மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நல்ல ஒரு பலன்களை தருவார். ஆனால் இவை அனைத்திற்கும் மத்தியில் மே மாதம் ராகுவின் பயிற்சி வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்குது. அதாவது ஆண்டின் முதல் பகுதியில் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது முக்கியம். அதன் பிறகு முடிவுகள் படிப்படியாக மேம்பட தொடங்கும். சிறிய முரண்பாடுகள் மட்டுமே இருக்கக்கூடும். நீங்கள் மற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக உங்களால் அனுபவிக்க முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பானதாக இருக்குது. துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்வியின் பார்வையில் இந்த 2025ஆம் ஆண்டு கலவையான பலன்களை தருவதாக சொல்லப்பட்டிருக்கு. கடினமாக உழைத்து ஆராய்ச்சி செய்யும் மாணவர்கள் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை பெறுவாங்க. ஆனால் படிப்புல அதிக அக்கறை இல்லாத மாணவர்கள் ஆண்டின் முதல் பாதியில ஒப்பிடுகளில் பலவீனமான முடிவுகளை காணலாம். ஆண்டின் இரண்டாம் பாதியில குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு கல்வி நிலையில விரைவான முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. இவர்கள் பிறந்த இடம் அல்லது தற்போது வசிக்கும் இடத்தை விட்டு வெளியேறி படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு வெளியில படிக்க முயற்சி செய்யக்கூடியதாகவும், வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு வணிக கண்ணோட்டத்தை ஒப்பிடுகளில் சிறப்பாக இருக்கு. வேலை வியாபாரம் ஆரம்ப மாதங்களில் கொஞ்சம் மெதுவாக இயங்கலாம். புதிய திட்டங்களை வகுப்பதில் சிரமம் ஏற்படலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பயிற்சி சிந்தனை மற்றும் திட்டமிடல் உங்களுக்கு திறனை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்கள் வணிகத்தை சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் பயிற்சி சாதகமானதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தொழில் பார்வையில் ஒப்பிடுகளில் சிறப்பாக இருக்குது. அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பானதாக இருக்குது. உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு மாற்றுவது நல்லது. வேலை மாற்றத்தின் போது உங்களுக்கு யோசித்து செய்வதும் நல்லதாக சொல்லப்படுது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மாற்றங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் மே மாதத்தில் நடுப்பகுதிக்கு பிறகு செய்யப்படும் முடிவுகள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் வரையிலான காலம் வேலையில் சற்று மந்த நிலையை ஏற்படுத்தும். உங்கள் சாகசங்களும் போட்டியாளர்களும் உங்களை துன்புறுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு அர்த்தமுள்ள இடத்தை அனுபவிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. லாப வீட்டிற்கு அதிபதியான சூரியன் இந்த வருடம் முழுவதுமாக சில மாதங்களில் கலவையான பலன்களை, சில மாதங்கள் நல்ல பலன்களையும் சில மாதங்கள் பலவீனமான பலன்களையும் கலவையான பலன்களையும் தருவதாக சொல்லப்படுது. செல்வத்தின் அதிபதியான செவ்வாய் கிரகத்துக்கு இதே நிலைதான் ஏற்படும். இரண்டு கிரகங்களின்படி ஆண்டு நிதி விஷயத்தில் கலவையாக இருக்கலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு பணத்தின் குறியீடுகளை குருவின் பயிற்சி மிகவும் நன்றாக இருக்கு. இது உங்களுக்கு நிதி ரீதியாக பெரும் பலத்தை அளிக்கும். மே நடுப்பகுதிக்கு முன்பு குருவின் செல்வாக்கு உங்களுக்கு பண வீட்டில் இருக்கும். ஆனால் புதிய பணம் சம்பாதிப்பதில் சில சிரமங்கள் இருக்கலாம். அதாவது நிதி கண்ணோட்டத்தில் 2025ஆம் ஆண்டு கலவையான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண வயது அடைந்தவர்களுக்கு, திருமணத்தின் முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு பெரும்பகுதி சாதகமான பலன்களை தரும். ஆண்டின் ஆரம்ப பகுதி மிகவும் பயனுள்ளதாக இல்லை. திருமணத்தின் ஆரம்ப படிகள் சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கலாம். எனவே விஷயங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு பலவீனமாக இருக்கும். ஆண்டின் இரண்டாம் பகுதியில் ஐந்தாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் முடிந்து குருவின் பயிற்சி சாதகமாக அமையும் போது நீங்கள் நல்ல ஒரு பலன்களை பெற தொடங்குவீங்க. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஐந்தாம் வீட்டில் இருந்து முதல் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டையும் பார்ப்பார். ஆண்டின் தொடக்கம் பலவீனமாக இருந்தாலும் மே மாதத்தின் நடுப்பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப மாதங்கள் குடும்ப விஷயங்களில் சிறப்பாக இல்லை. ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் வரை சனி உங்களது இரண்டாவது வீட்டை 10வது பார்வையில் இருந்து பார்க்கிறாரு. இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தும். உங்கள் உரையாடல் பாணியும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வார்த்தைகளை விரும்பாமல் இருக்கலாம். எனவே மார்ச் வரை குறைவாக பேசுவது நல்லது. மார்ச் மாதத்திற்கு பிறகு இரண்டாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் நீங்கும். இதன் விளைவாக படிப்படியாக குடும்ப விஷயங்களை பொருத்தக்கூடிய வரைபடம் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிலக்கட்டிடம் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய ஒரு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. உங்கள் செயல்கள் மற்றும் முயற்சிகளுக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து முடிவுகளை பெறுவீங்க. உங்கள் ஏதேனும் நிலை மற்றும் உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய கட்டிடம் தொடர்பான விருப்பங்கள் நிறைவேற செய்யக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரனின் பயிற்சி பெரும்பாலான நேரங்களில் சாதகமான ஒரு பலன்களை தருவதாக தெரிவிக்கின்றது. நான்காவது வீட்டில் குருவின் பயிற்சி சாதகமாக இருக்குது. இது எல்லா காரணங்களால் உங்கள் அர்த்தமுள்ள விருப்பத்தின்படி வாகனம் இன்பம் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தேவைப்படும் நண்பர் மற்றும் வகுப்பு தோழர்கள் உங்கள் திறனுக்கு ஏற்ப உதவுவாங்க. ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வியாழனன்று கோவில்களுக்கு நெய் மற்றும் உருளைக்கிழங்கு உங்கள் சக்திக்கு ஏற்ப நீங்கள் தானம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியை பொறுத்தவரை மே 2025 முதல் குரு துலாம் ராசியின் 9வது வீட்டின் வழியாகும். அக்டோபர் 2025 முதல் டிசம்பர் 2025 வரையிலான மாறுகிறதாகவும் சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த புத்தாண்டு கலவையான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்படுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பார்வதி தேவி. அது மட்டும் இல்லாமல் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.